வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடத்தப்பட்ட எரிபொருளை ஏற்றி சென்ற வெளிநாட்டு கப்பலை பறிமுதல் செய்த ஈரான். எந்த விமானமும் பறக்கக்கூடாது, ட்ரம்ப் எச்சரிக்கை. பிலிப்பைன்ஸில் ஊழலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். அமெரிக்காவில் திடீர் துப்பாக்கிச்சூடு, 4 பேர் உயிரிழப்பு. ஆப்பிரிக்காவுக்கு வழங்கப்படும் மானியங்கள் ரத்து, ட்ரம்ப் அறிவிப்பு. ஆப்கானிஸ்தானுக்கான விசாவை நிறுத்தியது அமெரிக்கா. இலங்கையில் 200க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் அபாயம். இலங்கையில் நிவாரணப் பணியில் ஈடுபட்ட ஹெலிகாப்டர் விபத்து, 4 வைத்தியசாலையில். நேபாளத்தில் நிலநடுக்கம். இலங்கை கட்டுநாயக்காவில் சிக்கியிருந்த 400 இந்தியர்கள் தாயகம் திரும்பினர். தொடர்பான விரிவான செய்திகள். பாரசீக வளைகுடாவில் 3,50,000 லிட்டர் கடத்தப்பட்ட எரிபொருளை ஏற்றி சென்ற வெளிநாட்டு கொடியுடன் கூடிய கப்பலை ஈரான் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தடுத்து நிறுத்தியதாக IRGCயின் இரண்டாவது கடற்படை மண்டலத்தின் தளபதி தெரிவித்துள்ளார். பாரசீக வளைகுடாவின் நீரில் 3,50,000 லிட்டர் கடத்தப்பட்ட எரிபொருளை ஏற்றி சென்ற கப்பல் கைப்பற்றப்பட்டதாக இரண்டாவது கடற்படை மண்டலத்தின் தளபதி அறிவித்துள்ளார். பிரபல செய்தி நிறுவனத்திடம் பேசிய கமாண்டர், ஈரானின் எல்லைகளை குறிப்பாக பாரசீக வளைகுடாவில் பாதுகாப்பதற்கும் IRGC மேற்கொண்ட தொடர்ச்சியான முயற்சிகளை எடுத்துரைத்துள்ளார். பிராந்தியத்தில் விரிவான கண்காணிப்பு மற்றும் முழு சூழ்நிலை விழிப்புணர்வு எரிபொருள் கடத்தல் கப்பலை அடையாளம் கண்டு இடைமறிக்க வழிவகுத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மீறுபவர்கள் மற்றும் கடத்தல்காரர்களை எதிர்கொள்வதில் IRGC உறுதியாக உள்ளது என்றும் அவர் கூறினார். மேலும் இது தொடர்பாக குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தினார். கைப்பற்றப்பட்ட கப்பல் சுவிட்சர்லாந்து கொடியின் கீழ் பயணித்து 3,50,000 லிட்டர் கடத்தப்பட்ட எரிபொருளை எடுத்து சென்றதை தளபதி உறுதிப்படுத்தியதாகவும் அண்டை நாட்டை சேர்ந்த 13 பணியாளர்கள் கப்பலில் இருந்ததாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே நீண்ட காலமாக பகை இருந்து வருகிறது. அமெரிக்காவில் போதைப் பொருள் அதிகளவு புழக்குவதற்கு வெனிசுலாதான் காரணம் என்று ட்ரம்ப் குற்றம் சாட்டி வரும் நிலையில் கரிபியன் கடற்பகுதியில் போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை அமெரிக்கா குவித்து வருகிறது. இந்த நிலையில் ராணுவ நடவடிக்கைகள் காரணமாக வெனிசுலா வான்வெளியில் பறக்கும் போது எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்காவின் பெடரல் விமான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால் உலக அளவில் பெரும்பாலான விமான நிறுவனங்கள் வெனிசுலாவுக்கான விமானங்கள் ரத்து செய்துள்ளன.
Spain, Portugal, Chile, Colombia, Brazil, Trinidad Tobago ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சில விமான நிறுவனங்கள் வெனிசுலாவுக்கான விமான சேவைகளை ரத்து செய்துள்ளது. இந்நிலையில் வெனிசுலாவின் வான்வெளி மூடப்படுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், வான்வெளி மற்றும் அதை சுற்றியுள்ள வான்வெளி மூடப்படுகிறது. இதனை அனைத்து விமான நிறுவனங்கள், விமானிகள், போதைப்பொருள் விற்பனையாளர்கள் மற்றும் கடத்தல்காரர்கள் கவனத்தில் கொள்ளவும் என்று அவர் பதிவிட்டுள்ளார். ட்ரம்பின் இந்த மிரட்டலுக்கு கண்டனம் தெரிவித்த வெனிசுலா இது ஒரு காலனித்துவ அச்சுறுத்தல் என்றும் தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸில் வெள்ளத்தடுப்பு திட்டத்தில் இடம்பெற்ற ஊழலுக்கு எதிராக இன்று பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஊழலில் தொடர்புடைய உயர் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது உடனடியாக வழக்கு தொடரக் கோரி ரோமன் கத்தோலிக்க திருச்சபை மதகுருமார்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் தலைநகர் மணிலாவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையே இடதுசாரி குழுக்கள் மணிலாவில் பிரதான பூங்காவில் தனியொரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். ஊழலுடன் சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு அதிகாரிகளும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் எனவும் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேற்படி ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து மணிலாவில் 1700 போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக களமிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் ஸ்டாக்டனில் உள்ள விருந்து மண்டபத்தில் நிகழ்ச்சி ஒன்று நடந்துள்ளது. இதில் ஏராளமானோர் பங்கேற்ற போது அங்கு துப்பாக்கிச்சூடு நடந்ததாகவும் இதனால் விருந்தில் பங்கேற்றவர்கள் அதிர்ச்சியடைந்து தலைதெறிக்க ஓடியுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் பலியானார்கள், 10 பேர் காயமடைந்தனர். சம்பவ இடத்துக்கு போலீசார் விரைந்து வந்து காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் யார், என்ன காரணம் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்னாப்பிரிக்காவில் பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்களிடமிருந்து நிலம் சட்ட விரோதமாக பறிக்கப்படுகிறது. மேலும் அவர்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். அது மட்டுமின்றி ட்ரம்ப் தென்னாப்பிரிக்காவில் G20 மாநாடு நடத்த கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையிலும் எனவே ஜோகன்ஸ்பர்கில் நடந்த G20 மாநாட்டை அமெரிக்கா புறக்கணித்துள்ளது. இந்நிலையில் அடுத்த ஆண்டுக்கான G20 மாநாடு அமெரிக்காவின் புளோரிடா மாகாண மியாமி நகரில் நடைபெறவுள்ள நிலையிலும் இதில் கலந்து கொள்ள தென்னாப்பிரிக்காவுக்கு அழைப்பு விடுக்கப்படாது என ட்ரம்ப் கூறினார். ஆனால் ட்ரம்பின் இந்த மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்கு தென்னாப்பிரிக்கா ஜனாதிபதி சிரில் ரமபோசா மறுப்பு தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் தென்னாப்பிரிக்காவுக்கு வழங்கப்படும் மானியம் சலுகைகளையும் ரத்து செய்வதாக ட்ரம்ப் தற்போது அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் தேசிய காவல்படை வீரர்கள் மீது ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதை அடுத்து ஆப்கானிஸ்தானியர்களுக்கான விசா வழங்கும் நடைமுறைகளை கால வரையறையின்றி நிறுத்தி வைக்க அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அருகே அந்நாட்டு தேசிய காவல்படையை சேர்ந்தவர் இருவர் மீது ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர் சமீபத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். இதில் வீராங்கனை ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
இச்சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதை தீவிரவாத செயல் என கூறியதுடன் இது முழு நாட்டுக்கான குற்றம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் மூன்றாம் உலக நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு குடியேறுபவர்களுக்கு நிரந்தர தடை விதிக்க முடிவு செய்துள்ளதாகவும் ட்ரம்ப் நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்காவின் குடியேற்றத்துறை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ள நிலையிலும் ஆப்கானிஸ்தானியர்களின் குடியேற்ற விண்ணப்பங்கள் மற்றும் நடைமுறைகள் அனைத்தும் உடனடியாகவும் மறு ஆய்வு முடியும் வரை கால வரையறையின்றி நிறுத்தி வைப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த ஆட்சியில் ஜோ பைடன் நிர்வாகத்தின் போது அமெரிக்காவுக்கு வந்த ஒவ்வொரு வெளிநாட்டவர் குறித்தும் மறு ஆய்வு செய்ய ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கையில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையினால் இதுவரையிலும் 212 பேர் உயிரிழந்துள்ளதாக தற்போது வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 218 பேர் காணாமல் போயுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முழுவதும் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் 2,73,606 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தமாக 9,98,918 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக ஹெலிகாப்டர் ஒன்று லுணுவில மற்றும் வென்னப்புவ இடையேயான பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. நிவாரணப் பணிகளில் ஈடுபட்ட விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான நிலையில் நால்வரும் மீட்கப்பட்டு லுணுவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று பிற்பகல் லுணுவில மற்றும் வென்னப்புவ இடையேயான பகுதியில் குறித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. விபத்து நடந்த நேரத்தில் விமானி உட்பட 4 பேர் விமானத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட லுணுவில பகுதி மக்களுக்கு நிவாரணம் வழங்க சென்ற ஹெலிகாப்டர் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக விமானப்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் இன்று நிலநடுக்கம் உணரப்பட்ட நிலையில் இது ரிக்டர் அளவில் 4.4 பதிவானது. எனினும் நிலநடுக்கம் காரணமாக ஏற்பட்ட சேத விவரங்கள் இன்னும் முழுமையாக வெளியாகவில்லை. பகல் 12:09 மணியளவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் மையப்பகுதி பஜ்காங் மாவட்டத்தில் சாய்பால் மலை அருகே மையம் கொண்டிருந்ததாக தேசிய நிலநடுக்க கண்காணிப்பு மற்றும் ஆராய்ச்சி மையமான NEMRC தெரிவித்துள்ளது. பல நாட்களாக இலங்கையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கி இந்தியாவுக்கு பயணிக்க முடியாமல் தவித்த சுமார் 400 இந்தியர்கள் வெள்ள நிவாரண உதவிகளை ஏற்றி வந்த 2 விமானங்கள் மூலம் பாதுகாப்பாக இந்தியாவுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். சுமார் 150 இந்திய பயணிகள் இன்று பிற்பகல் 2:30க்கு IC 130 என்ற விமானம் மூலமாக இந்தியாவின் புதுடெல்லிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 250 இந்திய பயணிகள் இன்று மாலை 4 மணிக்கு IL 76 என்ற விமானம் மூலமாக இந்தியாவின் திருவனந்தபுரத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக விமான போக்குவரத்துகளுக்கு இடையூறு ஏற்பட்ட நிலையிலும் இதன் காரணமாக குறித்த குழுவை சேர்ந்த இந்திய விமான பயணிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.